இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளும் செய்கின்ற சத்தியங்களும் எந்தவிதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் கொணர்வதில்லை. இன்று உண்மையை நிலைநாட்டுவதற்காக செய்யப்படும் சத்தியங்களை விட தீமையானவற்றை உண்மை என நிலைநாட்ட செய்யப்படும் சத்தியங்களே அதிகரித்து வருகின்றன. அதிலும் அநீதியான சத்தியங்களால் எல்லா வசதிகளும் பெற்று சிலர் வாழ்வதை பார்த்து பலர் அத்தகைய வழிகளை பின்பற்ற நினைப்பது வேதனைக்குரியதாகவே உள்ளது. நலமான செயல்களை வாழ்வாக்குவேன், அடைய வேண்டிய குறிக்கோள்களை அடையும் வரை இலக்கை திசை மாற்றும் செயல்களை செய்ய மாட்டேன் என எடுத்துக்கொண்ட சபதங்கள் அன்றும் இன்றும் பல்வேறு வகையான மாறுதல்களை கொண்டுள்ளது. இந்நிலையில் ஆண்டவர் இயேசு தந்தை இறைவன் பெயரிலும் படைக்கப்பட்ட பொருட்களின் பெயரிலும் சபதம் அல்லது ஆணையிடுவது கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாக கூறுகின்றார். எடுத்துக்கொண்ட சபதத்திற்கும் வாழுகின்ற வாழ்க்கைக்கும் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளுக்கும் தொடர்பு இல்லாத போது படைத்த இறைவனையும் படைக்கப்பட்ட பொருட்களையும் மகத்துவத்தையும் நாம் உணராமல் போகின்றோம். ஒரு மனிதனுடைய நேர்மைத்தன்மை என்பது எந்தவிதமான உடன்படிக்கையாலோ சபதத்தாலோ மெய்ப்பித்து காண்பிக்கப்பட வேண்டியதில்லை. நம்முடைய வார்த்தைகள் நலமானவைகளாக முன்னெடுத்து செல்வதாக இருந்தால் கடவுளின் பார்வையில், மனிதர்களின் பார்வையில் என்றும் மதிப்பும் போற்றப்படக்கூடியதாக இருக்கும் என்பதை உணர்வோம். வீணான சபதங்களால் வீணாகாமல் பயணிப்போம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.